Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசி பலன் மற்றும் பரிகாரத்தை தெரிந்து கொள்ள Aanmiga Ula சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. குடும்ப வாழ்க்கை மற்றும் பொருளாதாரம், அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமைகிறது. எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். மேலும் இந்த நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாகவும் சிந்தனையில் நல்ல ஒரு தெளிவும் மன அமைதியும் கிடைக்கும். இன்று திங்கட்கிழமை சோமவாரம், ஈஸ்வரனை வணங்குவது நல்லது. ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். இருந்த போதிலும் இந்த நாள் உங்களுக்கு மன நிறைவை தரலாம். குடும்பம் மற்றும் பொருளாதார நிலைமைகள் அனைத்தும் ஒரு ஏறுமுகமாகவே இருக்கும். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு நற்செய்திகள் வரலாம். காலை வேளையில் இன்று வரக்கூடிய நற்செய்திகள் குடும்பத்தில் சுப செலவுகளை கொடுக்கும். இன்று ரிஷபராசி நேயர்கள் விநாயகரை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் மற்றும் உறவினர்களின் வருகை இன்று உங்களுக்கு மன திருப்தியை தரும். பல நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். இன்று நல்ல ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நாளாக அமைகிறது. குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். இன்றைய நாளில் முருகப்பெருமானை வணங்கலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. புதிய வேலை வாய்ப்புகளை தேடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இன்றைய நாளில் அதற்கான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. இன்று நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மன நிறைவான நாளாக இருந்தாலும் கூட குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் உறவினர்களின் வருகையால் சலசலப்புகள் ஏற்படும். இன்று மாலை நேரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமைய குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. இன்று பச்சரிசி தானம் செய்யவும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு சற்று குழப்பமான நாளாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கலில் திருப்திகள் ஏற்படும். பல மாதங்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் இன்றைய நாளில் தீரும். இன்று அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சற்று ஏற்றம் இறக்கங்கள் இருந்தாலும் மன அமைதியும் திருப்தியும் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இன்று மாரியம்மன் வழிபாடு சிறந்தது.
துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மன சிந்தனைகளும் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல தீர்வுகள் கிடைப்பதாகவே அமையும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். வழக்குகள் விசாரணைகள் நல்ல முடிவுக்கு வரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவி உண்டு. இன்று மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரும். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் முயற்சிகள் வெற்றியை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனபாரங்கள் குறையும். தனுசு ராசி நேயர்கள், பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இன்று நாள் முழுவதும் மன அமைதி உண்டு. இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் சற்று குழப்பங்கள் இருக்கும். இருந்த போதிலும் பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்காது. இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு உறவினர்களால் நல்ல லாபங்கள் உண்டு. இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைப்பது நல்லது. பிரயாணங்கள் செய்யும் பொழுது எச்சரிக்கை தேவை. இன்று விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு மன ஆறுதலான நாளாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளோ பதில்களோ கிடைக்கும். இன்று வெளியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு சந்தோஷத்தை தரும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். இன்று மீனராசி அன்பர்கள் அன்னதானங்கள் செய்யலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.